வணக்கம். ஏழாம் வகுப்பில் ஐந்தாவது பாடமான பாஸ்கல் முக்கோணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாஸ்கல் முக்கோணம் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம எண்களுடைய வரிசையை தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த பாஸ்கல் முக்கோணம் வந்து ஏற்கனவே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க பாஸ்கல் முக்கோணம். இதை எப்படி நம்ம போடலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல என்ன செய்கிறோம், ஒரு கட்டம் போட்டு 1, அப்புறம் என்ன செய்கிறோம், ரெண்டாவது கட்டம் போட்டுக்கிறோம். ரெண்டாவது கட்டம், அந்த ஒரு கட்டம் அடுத்ததாக வந்து ரெண்டு கட்டமாகிடுது. இந்த ரெண்டாவது கட்டம் என்ன செய்யுது, அடுத்தது 3 கட்டமாக மாறுது. இந்த 3 கட்டமாக மாறுது. இந்த மூணாவது கட்டத்தில் எப்படி எண்கள் அமையுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே கடைசி கட்டம், அதாவது முதல்ல கட்டத்தை போட்டுக்குவோம். கட்டத்தை நம்ம போட்டுக்கிறோம். இப்போது ஒரு கட்டம், 2 கட்டம், 3 கட்டம், அதுக்கு அடுத்தது 4 கட்டமாக இது மாறுது. இது வந்து 4 கட்டமாக மாறுது. அடுத்ததாக 5 கட்டமாக மாறுது. அடுத்ததாக இந்த 5 கட்டம் என்னவா மாறுது, 6 கட்டமாக மாறுது. இது வந்து இதே போல தான் இந்த பாஸ்கல் முக்கோணமானது அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ மொதல் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1 1 1 1ன்னு ரைட் சைடு 1 1ன்னு வருது, லெஃப்ட் சைடும் 1 1ன்னு வருது. இப்போ இந்த ஒன்னையும் ஒன்னையும் கூட்டி மூன்றாவது வரிசையில் உள்ள எண்ணை போடணும். நான்காவது வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்னையும் மூணையும் கூட்டி 3, இந்த ரெண்டையும் ஒன்னையும் கூட்டி 3 போடணும். அடுத்தது இந்த அஞ்சாவது வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்னையும் மூணையும் கூட்டி இங்கே 4ன்னு போடணும். இங்கே மூணையும் மூணையும் கூட்டி 6, இங்கே மூணையும் ஒன்னையும் கூட்டி 4. இப்போ மொதல் வரிசை 1, இங்கே 2, அதுக்கடுத்து 1 2 1, 1 3 3 1, இங்கே வந்து 1 4 6 4 1. அப்புறம் இந்த கட்டத்துக்கு பாருங்கள், 1 இருக்குது. அப்போ 4 1 கூட்டினா 5, 6 4 கூட்டினாக்கா 10, 6 4 கூட்டினா 10, 4 1 கூட்டினா 5, இங்கே ஏற்கனவே 1 போட்டோம். அப்போ இந்த சைடு ஃபுல்லாக 1 வருது. அதே போல் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 1 வருது. அப்போது என்னது, இந்த பாஸ்கல் முக்கோணத்தில் இந்த ஓரத்தில் உள்ள எண்களை பார்த்தீங்கன்னா 1 1 1 அப்படின்ட்டு கிடைக்குது. இது வந்து இதை யார் கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேஸ் பாஸ்கல்ன்றவர் தான் கண்டுபிடிச்சார். இந்த ஃப்ளேஸ் பாஸ்கல்ன்றவர் தான் இந்த பாஸ்கல் முக்கோணத்தை கண்டுபிடிச்சாரு. இந்த பாஸ்கல் முக்கோணத்தால் என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எண் தொடர்களை கண்டறியறதற்கு இந்த பாஸ்கல் முக்கோணத்தை டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த எண் தொடரை வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இந்த தத்துவமானி ஃப்ளேஸ் பாஸ்கல் உருவாக்கப்பட்டது. இந்த முக்கோணத்தின் எண் அமைப்பானது பல்வேறு வகையான எண் அமைப்புகளை அறிந்து கொள்வது. அதாவது சீரீஸில் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமு அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணும்போது பிற்காலத்தில் இந்த பாஸ்கல் முக்கோணத்தை வச்சு நீங்கள் அருமையாக போடலாம். அடுத்ததாக இந்த பாஸ்கல் முக்கோண எண் அமைப்பை உற்று கவனித்து விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. இதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம்? இந்த கட்டத்தில் என்ன வரும்? 1. இந்த கட்டத்தில் என்ன வரும்? 1. அதே போல் லெஃப்ட்டு ஓரத்துலலாம் 1 1, ரைட்டு ஓரத்துலலாம் 1 1ன்னு வரும். இந்த இரண்டு கட்டங்களையும் கூட்டி கூட்டி நம்ம என்ன செய்யணும்? நம்பரை அடுத்தடுத்த கட்டத்தில் போடணும். அடுத்தது பாருங்க, ரெண்டாவதுல முழுவதுமாக நிரப்பப்பட்ட மேலுள்ள பாஸ்கல் முக்கோணத்தில் சாய்வு வரிசை. இதை என்ன செய்யறாங்க? சாய்வு வரிசைன்னு சொல்றாங்க. இப்படி வந்து சாய்வு வரிசைன்னு சொல்றாங்க. இப்போ பாஸ்கல் விடுபட்ட சாய்வு வரிசை, இதை நீங்கள் நல்லா தரவாக வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல பாருங்க, இந்த சாய்வு வரிசை ஃபஸ்ட்டு சாய்வு வரிசையில் 1 1 தான் வருது. இந்த ரெண்டாவது சாய்வு வரிசையில் 1 2 3 4 5ன்ட்டு நேச்சுரல் நம்பர்ஸாக வருது ரெண்டாவது சாய்வு வரிசை. அடுத்தது மூன்றாவது சாய்வு வரிசை கேட்குறாங்க. இந்த மூன்றாவது சாய்வு வரிசையில் என்ன வரணும்? 6 6 10 15 21. அதுக்கடுத்தது நான்காவது சாய்வு வரிசையில் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 4 10 20 35. இதுதான் வந்து இந்த நான்காவது சாய்வு வரிசைக்கு வரும். அஞ்சாவது சாய்வு வரிசையில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க, 1 5 15 1 5 15 35. இதுதான் வந்து அஞ்சாவது சாய்வு வரிசை. இது ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்தது இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து, இது ஃபிஃப்த்து. இந்த சாய்வு வரிசை மூலியம் சீரீஸு. இப்போ 1 5 15 கொடுத்து அடுத்ததாக என்ன வரும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு யார் ஞாபகம் வரணும்? இந்த பாஸ்கல் முக்கோணத்தினுடைய ஐந்தாவது சாய்வு வரிசை ஞாபகம் வரணும். இப்போ முதல் சாய்வு வரிசை என்னன்னாக்கா 1 1 1 1ன்னு தான் வரும். ரெண்டாவது சாய்வு வரிசைனா 1 2 3 4 5ன்னு நேச்சுரல் நம்பர்ஸில் வரும். மூன்றாவது சாய்வு வரிசைனா 1க்கு பக்கத்தில் என்ன வரும்? 3 வரும். நான்காவது சாய்வு வரிசைனா 1க்கு பக்கத்தில் என்ன வரும்? 4 வரும். இந்த 4 வந்து இப்போ அந்த 6 4 கூட்டி கூட்டி இந்த பாஸ்கல் முக்கோணத்தை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். மூன்றாவது கணக்கு பாருங்கள். அடுத்ததாக இந்த மூன்றாவது கணக்குல மூன்றாவது சாய்வு வரிசையில் வித்தியாசம் அவங்களே கொடுத்துட்டாங்க. மூன்றாவது சாய்வு வரிசையுடைய நம்பர் கொடுத்துட்டாங்க. மூன்றாவது சாய்வு வரிசையில் நம்பரை கொடுத்துட்டாங்க. அதுக்கு டிஃப்ரென்ஸு கேட்குறாங்க. இங்கே என்ன இருக்குது? 2, இங்கே 3 வரணும், இங்கே என்ன வரணும்? 5 வரணும். இப்போ கழிச்சு பாருங்கள். 3 6 கழிச்சா 5, 10 15 கழிச்சா 5 வருது. 3 6 கழிச்சா 3 வருதா? இதுக்கு டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் தான், மைனஸ்லாம் போடக்கூடாது. வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுதான். அடுத்தது நான்காவது சாய்வு வரிசைக்கு நம்பர் கொடுத்துட்டாங்க. இது நம்மளுக்கு எழுதியிருக்கோம் இல்லையா, அதனுடைய நம்பரை கொடுத்துட்டாங்க. பொது வித்தியாசம் கேட்டிருக்காங்க. பெரிய எண்ணுலேருந்து சிறிய எண்ணை தான் கழிச்சு 3, 20லேருந்து 10 கழிச்சு 10 போட்டிருக்காங்க. அப்போ 10லேருந்து 4 கழிச்சா என்ன வரும்? 6, இங்கே 15.
இந்த மாதிரி இந்த பாஸ்கல் முக்கோணத்தை நீங்கள் நல்லா தெளிவாக போட்டு கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். முதல்ல ஒரு கட்டம், அப்புறம் என்ன செய்யணும், அந்த ஒரு கட்டத்தை ரெண்டாக பிரிக்கணும். அப்புறம் என்ன செய்யணும், மூணாக பிரிக்கணும். ரெண்டு கட்டத்தை மூணாக பிரிக்கணும். அதுக்கு அடுத்தது நாலாக பிரிக்கணும். அப்புறம் என்ன செய்யணும், அஞ்சாக பிரிக்கணும். இப்படி தான் வந்து பாஸ்கல் முக்கோணம் போடணும். இந்த ஓரத்துலலாம் ஒன்று ஒன்று, இந்த ஓரத்துலலாம் ஒன்று ஒன்று, ரெண்டு நம்பரையும் கூட்டி கூட்டி நடுவில் போடணும். இதை ரெண்டுத்தையும் கூட்டி இங்கே போடணும், இதை ரெண்டுத்தையும் கூட்டி இங்கே போடணும், இந்த ரெண்டு கட்டத்தையும் கூட்டி இங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சரு வந்துடும். Thank you children.